நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்காக நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது என்பதை நினைவில் வையுங்கள். கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கும் அதிக வேலை. கவலைகள் மலையளவு ஆகும்போது நம் மனமே மரத்து போகும். அப்போது கண்ணீருக்கு வேலையும் இருக்காது, ஆறுதலுக்கு தேவையும் இருக்காது. பணமும் பதவியும் வந்த பிறகு மனிதனுக்கு வரும் முதல் வியாதி பார்வை குறைபாடுதான். தனக்கு உதவி செய்தவர்கள் யாரும் அவர்கள் கண்களுக்கு தெரிய மாட்டார்கள். யாருடனும் அளவுக்கு அதிகமாக இனிமையாக பழகாதீர்கள். ஏனென்றால் விரைவில் அவர்களுக்கு உங்களை திகட்டிவிடும். அழுகை தவறில்லைதான், ஆனால் அழவைக்க நினைப்பவர்கள் முன் அழுகை மிகப்பெரிய தவறு. நீ கடலளவு கண்ணீரை சிந்தினாலும் சரி, உன் மனம் விரும்பாமல் உன்னுடைய எந்த கவலைகளையும் உன்னால் சரி செய்ய முடியாது. யாரையும் அதிகம் நம்பாதே, யாரையும் அதிகம் நேசிக்காதே, யாரிடமும் அதிக அக்கறை காட்டாதே. நீ கொடுக்கும் இந்த அதிகம் என்பது பின்னாளில் உனக்கே அதிக வலியை தரும். எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை மட்டும் இழந்து விடாதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட கோபத்தில் நீ பேசுகின்ற தகாத வார்த்தைகளே அங்கு பெரிய பெரிய பிரச்சனைகளாக உருமாறிவிடும். புலம்பல்களை மற்றவர்களிடம் புதைத்துவிட்டு நிம்மதி அடையாதீர்கள். அவர்கள் தேவைப்படும் போது அதை கிளறி எடுத்து நம்மையே காயப்படுத்துவார்கள். கோபத்தின் உச்சியில் அடுத்தவர்கள் உங்களை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்று கூர்ந்து கவனியுங்கள். அதை சொல்லத்தான் அவர்கள் இத்தனை காலம் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அழுத்தமான சொற்களை காதுகள் லேசாக கேட்டுவிட்டாலும் அதை உள்வாங்கிய இதயம்தான் காயப்பட்டு கனமாகி விடுகிறது. மகிழ்ச்சி என்பது நம்முடன் இருப்பதுதானே தவிர அது மற்றவர்களால் கொடுக்கப்படுவது அல்ல என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் யாருக்கும் வலிகளும் வேதனைகளும் இருக்கவே இருக்காது. நாம் எதை அதிகம் விரும்புகிறோமோ அது நம்மை பிடிக்காமல் போகும். இல்லையெனில் போக போக நமக்கே நம்மை பிடிக்காமல் போய்விடும். வாழ்க்கையில் நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவுதான் என்பதை புரிந்து கொள்ள பலவிதமான மனிதர்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. தேவையான இடங்களில் கட்டாயம் முற்றுப்புள்ளி வைக்க பழகிக் கொள்ளுங்கள். இல்லையேல் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும். நமக்கு யாரும் இல்லை, நமக்காக யாரும் வரமாட்டார்கள் என்று உறுதியாகும் போதுதான் நம் வாழ்க்கையே புதிதாக ஆரம்பிக்கிறது. நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் நாமே விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது.
நம்மிடம் பிரியமாக இருப்பவர்கள் இரண்டே விதம்தான். உண்மையான அன்புக்காக சிலர், அவரவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக பலர். உன் கவலைகளை விளம்பரம் செய்து கொண்டிருக்காதே. உன் கவலைகளை விளம்பரம் செய்வதால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் அவற்றை யாரும் விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளப் போவதில்லை. பிறர் நாவை நாம் அடக்க முடியாது. ஆனால் பிறரின் வார்த்தைகளை நாம் அலட்சியம் செய்துவிட்டு அமைதியாக கடந்து செல்ல முடியும். மற்றவர்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு முன் உங்கள் சுய ஒழுக்கத்தையும் கொஞ்சம் சரிபார்த்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். தேவையில்லாததை தேவையாக நினைப்பதால் தான் சில சமயங்களில் தேவையானது கூட தேவையில்லாததாக மாறிவிடுகிறது. பொருட்கள் மட்டுமல்ல, சில மனிதர்களும் தான். நீ ஒருபோதும் யாருக்கும் துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். நேசிப்பின் உச்சம் அவ்வப்போது விட்டு கொடுப்பது, வெறுப்பின் உச்சம் அப்படியே விட்டு விடுவது. ஒரு முறை பொய் சொல்லி மாட்டிக்கொண்டால் நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உரசி பார்க்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அன்பானவர்கள் கோபப்பட்டால் அமைதியாக இரு. ஒரு நாள் உண்மை உணர்ந்து அவர்கள் நம்மை தேடி வரும்போது பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லாமல் போய்விடும். பிழைக்க தெரியாதவன் என்ற பட்டத்தை பெரும்பாலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பவர்கள்தான் தட்டிச் செல்கின்றனர். வாழ்க்கை சுமையாவதும் சுகமாவதும் நமக்கு அமையும் வாழ்க்கை துணையை பொறுத்தே மாறுபடுகிறது. அமைந்த வாழ்க்கையை சுகமாய் வாழ்வதே அழகு. எந்த உறவிடம் எந்தவித ஒளிவு மறைவின்றி பழக முடிகிறதோ அந்த உறவுதான் சிறந்த உறவு. எதிர்பார்ப்புகளையும் ஏமாற்றங்களும் ஒட்டி பிறந்தவைகள். பல சமயங்களில் ஒன்றை தொடர்ந்து இன்னொன்று வந்து கொண்டே இருக்கிறது. பெரும்பாலும் இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம் ஒன்றுதான். நீ ஒருவனை ஏமாற்றி விட்டதால் அவனை முட்டாள் என்று நினைத்து விடாதே. நீ ஏமாற்றியது அவனை அல்ல, அவன் உன்மேல் வைத்த நம்பிக்கை என்பதை உணர்ந்து கொள். நீங்கள் ஏமாளியாக இருப்பதில் உங்களுக்கு அவமானம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருப்பது உங்களுக்கு பெருமைதான். நீ தேடும் போது ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அது உன் கையில் இருக்கும் போது நீ அதை கண்டுகொள்ளவில்லை என்று கூட அர்த்தமாக இருக்கலாம். வாழ்க்கையில் வாழ்வதற்கு இருக்கும் வழிகளை விட சில பேரின் செயல்களால் நாம் அனுபவிக்கும் நீங்காத வலிகளே இங்கு அதிகம். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். நீங்கள் சொல்லும் பாதைகளில் எப்போதும் அன்பான வார்த்தைகளை விதைத்துக் கொண்டே செல்லுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் அன்பான உறவுகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லா வகை முகமூடிகளையும் அணிய தெரிந்தவர்கள்தான் வாழ்க்கையில் மிக அழகாக நடித்து ஜெயித்து விடுகிறார்கள்.
வாழ்க்கையில் சில உறவுகள் நம்மை பாதியில் விட்டு சென்றாலும் நமக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கும் ஒரு உறவு தனிமைதான். வாழ்க்கை நமக்கு தரும் காயங்கள் எல்லாம் மற்றவர்களை பற்றிய குணங்களை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான். யாரை பற்றி நீ அதிகமாக சிந்திக்கிறாயோ அவர்களால் நீ அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பாய் அன்பெனும் ஆயுதத்தால். முடிந்ததையும் சரி, நடந்ததையும் சரி, எப்போதும் நினைவுக்கு கொண்டு வராதீர்கள். ஆனால் அதனால் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை மட்டும் ஒருபோதும் மறக்காதீர்கள். நமக்காக யாருமே இல்லையே என வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என்று கடந்து போய்விடுவதுதான் நல்லது. நீங்கள் இழந்தது ஒரு பொருள் என்றால் அதை தொலைத்த இடத்தில் தேடுங்கள். நீங்கள் இழந்தது நிம்மதி என்றால் அதை தொலைத்த இடத்தில் தேடாதீர்கள். நீங்கள் எவ்வளவு தேடினாலும் எங்கு தேடினாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. எல்லா இடங்களிலும் ஊமையாகவே இருந்து விடாதே. சில இடங்களில் வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். அடுத்தவர்களை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. பிறகு உன் முன்னேற்றத்தை தடுக்கவும் பல பேர் காத்திருக்கின்றனர் என்பதை மறந்து விடாதே. தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாத அனைத்தையும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. ஒரு காரியம் நல்லதா கெட்டதா என்று சந்தேகம் வருகிற போது அது கெட்டதுதான் என்று தாராளமாக முடிவுக்கு வந்துவிடுங்கள். ஏனென்றால் நல்லது ஒருபோதும் நம் மனதை அலைக்கழிப்பதில்லை. சிலர் உங்களிடம் பணிந்து போவதால் அவர்களை கோழை என்று நினைத்து விடாதீர்கள். அவர்களின் பலத்தை காண்பிக்க நீங்கள் தகுதியானவர் இல்லை என்று கூட அர்த்தமாக இருக்கலாம். நம்மை எதிர்த்து நிற்கும் தீயவர்களுக்கு நாம் கொடுக்கும் சிறந்த பதிலடி என்னவென்றால் எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பதுதான்.